எத்தனையோ ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்டோம். ஆனால் இந்த ப்ரெஸ் மீட் வந்து ஆத்ம திருப்தியான ஆனந்தமான ஒரு ப்ரெஸ் மீட். அதாவது 2 பட தயாரிப்பாளர்கள் ஒரு 15 நாளாக போட்டி போட்டுக்கிட்டு விளம்பரம், 2 பேருமே. Dagaalty 31 release, Server Sundaram 31 release. Producer கவுன்சிலில் 2 பேரும் கம்ப்ளைண்ட். கூப்பிட்டு பேசினா, நான் 2.5 வருஷத்துக்கு முன்னால் இந்த படத்தை ஆரம்பித்து முடிச்சிட்டேன், பிரச்சனைகள் பல, வட்டி ஏராளம், ஆகவே நான் வரணும், இது நான் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன், அது அவங்க தவறு தானே, இப்போ நான் பண்ணது ஏன் தள்ளி போகணும் அப்படின்னு அவங்க வாதம். ரெண்டுமே வாதம், நியாயமான வாதம் தான். ஆனால் இன்னைக்கு தம்பி சுரேஷ், எங்கள் திரையுலகின் தலைவர் பாரதிராஜா அவர்கள் தலையிட்டு இதை சுமூகமாக முடித்து வைத்தார்கள் என்று கேள்விப்பட்டு மிக மகிழ்ந்தேன். இப்போ உதாரணமா ஒரு 1000 ஆடியன்ஸ் Santhanam த்துக்கு இருக்காங்கன்னு வச்சுங்க. இந்த யூடியூப்ல Santhanam த்துக்கு 1000 ஆடியன்ஸ் தான் இருக்காங்க அப்படின்னு யாரையும் போட்டுறாதீங்க ப்ளீஸ். ஒண்ணுல தலைவரை ரஜினிகாந்தை ஒழித்து கட்டுவேன் நான் பேசணும்னா அதை படிக்கணுன்றத அட்ராக்ஷனுக்கு தப்பு தப்பா போடக்கூடாது. நான் கொஞ்சம் வேகமா பேசுறேன், அவ்வளவுதான். கோபமா கூட இருக்கலாம். சில தவறுகளை கண்டிக்கிறதே எனக்கு உரிமை இருக்கு, தலைவருக்கு உரிமை இருக்கு. ஏன்னா நாங்க சினிமாவை நேசிக்கிறோம். நல்லது நடக்காதா, ப்ரொடியூசர் தப்பிக்க மாட்டாங்களா, போட்ட பணமாவது திருப்பி அவங்களுக்கு வராதா, அப்படி வந்தா திருப்பி அவங்க படத்துல தானே அடுத்த படம் தானே எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது எத்தனை தொழிலாளர்களுக்கு வேலை அப்படி நினைக்கிறவங்க தான் ப்ரொடியூசர்ஸ். அப்படி ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் இருந்தா நடிகர் நல்லா இருக்கலாம், டைரக்டர் நல்லா இருக்கலாம், டெக்னீஷியன்ஸ் நல்லா இருக்கலாம், அனைத்து திரை உலகத்தை சார்ந்தவர்கள் நல்லா இருக்கலாம். ப்ரொடியூசர் கெட்டுக்கிட்டே போனா ஒரு பகுதியினர் மட்டும் மேலே போயிட்டே இருந்தா அது என்ன தொழில் என்ன வியாபாரம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த வருத்தத்துல தான் என் ப்ரொடியூசர் போயிட்டே இருக்காங்களே. உதாரணத்துக்கு இந்த 2 வருஷ கணக்கு மட்டும் எடுங்க, அதுக்கு முன்னால் நம்ம போக வேண்டாம். 2018 2019 425 இல்லை 430 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்துல ஒரு 30 அல்லது 50 படங்கள் சின்ன படம் தான் அதிகம் வெற்றி பெற்றது. பெரிய படங்கள் கொஞ்சம் தான் வெற்றி பெற்றிருக்கு, நிறைய தோல்வி அடைந்திருக்கு, ப்ரொடியூசருக்கு பெரிய லாஸை உண்டாக்கியிருக்கு. அப்படி ஒரு 50 படம் வச்சுங்க, நான் சொல்றது உதாரணம் தான். மீதி இருக்கிற 350 ப்ரொடியூசர் எங்க சொல்லுங்க?
யாராவது இந்த சிட்டிலேயாவது இருக்காங்களா? இல்ல அடுத்து யாராவது படம் பூஜை போட்டு படம் ஆரம்பிச்சிருக்காங்களா? இனி எடுப்பாங்களா படம்? ஏன்னா அவன் இருந்ததெல்லாம் இழந்து போயிட்டான். சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ப்ரொடியூசர் எவ்வளவு பேர் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்க மனம் நோகாதா? வயிறு எரியாதா? இந்த வேகத்துல தான் 1-2 வார்த்தைகள் பேசுவேன். வருத்தப்பட்டு யாரையும் மனம் நோக்கிற மாதிரி பேசுறதில்ல, கொஞ்சம் விட்டு கொடுங்கள் தம்பி. நான் பேசணும்னு வச்சிருந்ததை இந்த வெளியில சொன்னேன், விட்டு கொடுத்து போவர்கள் கெட்டு போவதில்லைன்னு. இவன் முதல்ல சொல்லிட்டான் அதை எனக்கு முன்னால. காப்பி ரைட்ஸ் அது எழுதி வாங்கணும் போல். விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. இன்னொன்னு, கொடுத்து வாங்கினாலும் கோடி பெறலாம். கொடுத்து கொடுத்து வாங்கினால் கடன் தான் சொல்றேன். ஏன்னா நான் கொடுத்த கடன் எவனுமே எனக்கு திருப்பி தரல இன்னும். நான் கூட தூக்கம் இல்லாம அலையிறேன். அப்படி இருக்குது இப்ப இண்டஸ்ட்ரியில. ஆகவே இவங்க 2 பேரும் நம்ம தயாரிப்பாளர் சங்கம் முறையிட்டோம், பேசணும். ஆனால் எங்கள் தலைவர் பாலராஜ் அவர்கள் ஒரு நாள் உட்கார்ந்து 2 பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசி, வாங்க நான் 2 வருஷம் ஆயிடுச்சு சர்வசுந்தரம், உண்மைதான். ஆனா இந்த ரெண்டுமே 31ஆம் தேதி வந்தா இருக்கிற ஆடியன்ஸ்ல Santhanam த்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க. நான் 1000 பேர் சொல்லல, ஒரு 50 லட்சம் பேர் இருக்காங்கப்பா. அதுல முதல் தடவை இதுக்கு பாதி அதுக்கு பாதி வந்தா யாருமே பழைக்க முடியாது, எந்த ப்ரொடியூசருமே வாழ முடியாது. 2 பேருமே தப்பா போகுன்றதால தலைவர் கூப்பிட்டு பேசின உடனே அவங்க 2 பேரும் ஒத்துக்கிட்டாருங்க பாருங்க. உங்கள் பெரிய மனதிற்கு 2 சர்வசுந்தரம் தயாரிப்பாளர், DAGAALTY தயாரிப்பாளர் 2 பேருமே நான் கைகூப்பி வணங்குகிறேன். இந்த சினிமாவில் இப்படி விட்டு கொடுத்தாக்கா எல்லாரும் நல்லா இருக்கலாம். எனக்கு ஒரே ஒரு வருத்தம், இதுல பெரிய மகிழ்ச்சி, 2 படமும் நல்லா போகும், 2 பேரும் நல்லா இருப்பீங்க, அடுத்து படம் ஆரம்பிப்பீங்க, பல தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பீங்க, பல நடிகருக்கு வேலை கொடுப்பீங்கன்றதுக்காக நான் கவலைப்படல. அவங்களுக்கு யாராவது வேலை கொடுப்பாங்க, அவங்களுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். அவங்க 10 காசு எடுத்து யாருக்கும் கொடுக்க போறதில்லை. எந்த ரூம்ல அடிக்க வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ வாரத்துக்கு 5 படம், 6 படம், 7 படம் வருது. இந்த சின்ன பட ப்ரொடியூசர்ஸ் எங்கேயோ இருந்து கொண்டு வந்து கொட்டிட்டு 2 நாள், 5 நாள், 3 நாள். அன்னைக்கு ஒரு தியேட்டர் போயிருந்தேன், உட்லண்ட்ஸ். அண்டு அடுத்த நாள் காசினோ போனேன். நம்ம நண்பர்கள் ஒரு தியேட்டர் சார், 15 பேர் உட்கார்ந்துருக்காங்க சார் காசினோவில். உட்லண்ட்ஸில் அடுத்த நாள் போன, இது ஒரு படம், அது ஒரு படம், நான் பேர் சொல்ல விரும்பல படத்தை. 12 பேர் சார்.
ஒரு பெரிய படத்துக்கே 30 பேர் தான் உட்கார்ந்தான் 9வது நாள். அது சொல்லக்கூடாதுங்க, சொன்னா கோச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க பண்ற நல்லது மட்டும்தான் சொல்லணுமா. ஏன்னா காட்டில் கடவுள்ல இருந்து வந்துட்டாங்க பாரு, எல்லாரும் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். அதனால உங்களை கஷ்டப்படும் போது காப்பாத்தின, உங்களுக்கு பட வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசரை எந்த நடிகர்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நல்லா இருப்பீங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு 7 படம் 8 படம் எங்க தயாரிப்பாளர் சங்கத்துல நிர்வாகம் இல்லை. நிர்வாகம் இல்லை போது கவர்மெண்ட் போட்ட எஸ்ஓ சிறப்பு அதிகாரி இருக்காங்க. எங்க பாரதிராஜா தலைவர் தலைமையில நாங்க 9 பேர் இருக்கோம். அந்த 9 பேருக்கு ஒரு லிமிட்டர் தான், சில விஷயங்கள் தான் பேசி முடிக்க முடியும். கொள்கை முடிவோ தீர்மானங்களோ எதையும் எடுக்க முடியாது. அது கூட எதுக்குன்னா இந்த ப்ரொடியூசருக்கு தான் தினமும் சிரமங்கள் வந்துகிட்டு இருக்கும். பண விஷயத்துல, நடிகர் விஷயத்துல, டைரக்டர் தகராறு, தொழிலாளி கூட சில நேரம் தகராறு, எல்லாத்தையும் இந்த ப்ரொடியூசர் தலையில தான் வந்து விழும். ஜாக்கெட்டும் புடவையும் மேட்ச் ஆகலைன்னாக்க அதுக்கு 1 மணி நேரம் நிறுத்துறாங்க ஷூட்டிங்க. இங்க கேரவான்ல உட்காந்துக்கிட்டு டக்காய்ட்டி வேலை பண்ணிக்கிட்டு இருந்தா எங்க ஷூட்டிங் 1 மணி நேரம் நிற்கும். கூப்பிட்ட உடனே வர மாட்டாங்க. போன்ல பேச ஆரம்பிச்சா wait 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 please wait அப்படின்னு போன் 1 மணி நேரம் பேசிட்டு இருப்பான். அந்த 1 மணி நேரத்துல எங்க ப்ரொடியூசருக்கு ஏறக்குறைய ஒரு 50,000 லாஸ். இப்படியெல்லாம் சிரமம் கொடுக்குறாங்க. ஆக இதெல்லாம் திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் பண்ணா இப்ப கேட்டு அதை தீர்த்து வைப்பதற்கு சரியான நிர்வாகம் இல்லை. ஆகவே அந்த நிர்வாகம் நான் அரசாங்கத்தை வேண்டுவதெல்லாம், அப்புறம் எங்க தயாரிப்பாளர் சில கேஸ் போட்டிருக்காங்க, அந்த தயாரிப்பாளர் கேஸை வாபஸ் வாங்கிட்டு எலெக்ஷனை உடனே வைக்கணும். ஒண்ணு, அங்க இன்சூரன்ஸ் எங்களுக்கு இருக்கிற ஒரே பதில் அங்கத்தினர்களுக்கு இன்சூரன்ஸ் போடணும். அதுதான் ஒரு திடீர் நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் அந்த இன்சூரன்ஸ் தான் உதவியா இருந்தது. அது கூட இப்ப அடுத்த மாசம் முடிய போது பணம் இல்லை. ஒரு 92,000 ரூபாய் இருக்கு. எங்க தலைவர்லாம் ஒன்னா உட்காந்து இன்னைக்கு ஒரு லெட்டர் ரெடி பண்ணி இன்சூரன்ஸை இந்த 95 லட்சம் போட்டு மெம்பரை பாதுகாத்துருங்க அப்படின்னு தலைவர் சொன்னாரு பாரதிராஜா சார். இதை இன்னைக்கு கையெழுத்து போட்டு அனுப்பிடுறோம் கவர்மெண்ட்டுக்கு. அதோடு இன்னொன்னு, இது ப்ரொடியூசர் கவுன்சில் வீக்கா இருக்கிறதுடைய நிலை. அரசாங்கம் ஏதோ நன்மை பண்ணிட்டு இருக்கு, நம்ம அரசாங்கத்தை குறை சொல்ல விரும்பல. ஆனா ஒன்னே ஒண்ணு அரசாங்கத்தை வேண்டுவதெல்லாம், எல்லா ஸ்டேட்லயும் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வரின்னு ஒண்ணு, அது 8% இங்கே தான் வசூலிக்கிறாங்க. சில ஸ்டேட்ல வசூலிக்கும், அது சினிமாவுக்கே பயன்படுத்துறாங்க. அதனால நான் மாண்புமிகு முதலமைச்சரை இந்த பிரஸ் மூலமா வேண்டி, இவங்க சகோதரர்கள் இந்த பிரச்சனை வரும்போது நான் அரசாங்கத்துக்கு வேண்டுகோளா வைக்கிறேன். ஏன்னா நாம் வேண்டிதான் பெற முடியும். எதிர்த்து போ இந்த விஷால் மாதிரி கண்டபடி பேசி ஒரு விரோதத்தை அரசாங்கத்தோட இருந்து விலகி போக விரும்பல.
அதனால் நம்ம அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் நல்ல மாதிரியா பண்றார், சொன்ன உடனே முடிச்சு வைக்கிறார். ஆக அப்படிப்பட்ட அமைச்சர்கள் இருக்கும்போது எங்களுக்கு அந்த 8% வரியை நீக்கிட்டா சினிமா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதோடு கேபிள் டிவியில படங்கள் புதுசு இப்போ போடுறாங்க. அதுவும் அரசு கேபிள் டிவி வந்த பிறகு அந்த அரசு கேபிள் டிவி எடுத்து நடத்துறாங்க இல்லையா, அங்க அவங்களே போடுறாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு கெட்ட பேராயிடும், அரசாங்கத்துக்கு தெரியாது. ஆனா அதுக்கு ஒரு காவல்துறையுடைய ஒரு கண்காணிப்பு குழுவை ஆரம்பித்து எங்க புதிய படங்கள் கேபிள் டிவியில் வந்தாலும் அதை வந்து கண்டுபிடிச்சு தண்டிக்கணும், குண்டர் சட்டத்துல போடணும், அப்பதான் திருந்துவாங்க. எல்லாத்தையும் விட இதுக்கு தலைமையேற்று நடத்துற தமிழ் ராக்கெட்ஸ் ஒரு கொள்ளை கூட்டம், திருட்டு கூட்டம். அந்த திருட்டு கூட்டத்தை பிடிக்க வேண்டும். சைபர் கிரைம் அதற்கு பயன்பட வேண்டும். தமிழக அரசு நிச்சயம் செய்வார்கள். ஏன்னா சினிமா நல்லா இருக்கிறன்றதுல தமிழக முதல்வர் அவர்களும் நமது செய்தித்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்களும் மிக அக்கறையோடு இருக்கிறார்கள். அதனால் இந்த வேண்டுகோளை எங்கள் தலைவர் பாரதிராஜா அவர் தலைமையில் இங்க நடைபெறுகிற இந்த பிரஸ் மீட்ல சொல்லி, சகோதரர்களே, 2 பட ப்ரொடியூசர்ஸும் வெற்றி பெற வேண்டும், படம் நல்லா போகணும், அடுத்து நீங்க படம் ஆரம்பிக்கணும், வெற்றி படமாக வேணும், சினிமா நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நாடோடிகள் பார்ட் 2 படத்தோட இயக்குனரோட பேர் என்ன? அதான் கேள்வி. Option A Sasikumar, option B Samuthirakani, option C Ponram, option D Pandiraj. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்டும் கிடைக்கும். ஸோ அதனால் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்க.